அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வைகுண்ட ஏகாதசி கொண்டாடுவதற்கான காரணத்தை பற்றியும், வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறப்பின் மூலம் பெருமாள் நம்மிடம் கூறுவது என்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் வாங்க. ஸ்ரீரங்க பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் பகல் பத்து என்று கூறக்கூடிய உற்சவமும், வைகுண்ட ஏகாதசிக்கு பின் வரக்கூடிய பத்து நாட்கள் ரா பத்து என்று கூறப்படும் உற்சவமும் ஸ்ரீரங்க பெருமாளுக்கு மிக சிறப்பாக நடைபெறும். இந்த ரா பத்து பகல் பத்து உற்சவத்தின் போது ஸ்ரீரங்கத்து பெருமாளான நம்பெருமாளுக்கு நம்மாழ்வார் அருளி செய்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை அரையர் சேவை மூலம் நம்பெருமாளுக்கு விண்ணப்பம் செய்வார்கள். இந்த அரையர் சேவை செய்யறவங்களை அரையர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கொஞ்சம் வித்தியாசமான ஆடை அணிகலன்களோட இருப்பாங்க. இந்த படத்துல பாக்குறப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க கொஞ்சம் வித்தியாசமான தொப்பி எல்லாம் போட்டிருப்பாங்க. இவங்க இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவத்தின் போது என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் நம்பெருமாளுக்கு ஆடியும் பாடியும் நடித்தும் விண்ணப்பம் செய்வார்கள். அதாவது இயல், இசை, நாடகம் என முத்தமிழாலும் நம்பெருமானுக்கு இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை விண்ணப்பம் செய்வார்கள். தெளிவா சொல்லணும்னா நாலாயிர திவ்ய பிரபந்தத்தோடைய பாசுரங்களை படிப்பது இயல் தமிழ், பாசுரங்களை பாடுவது இசைத்தமிழ், பாசுரங்களை ஆடி பாடி நடித்து காட்டுவது நாடகத்தமிழ். ஆக இயல், இசை, நாடகம் என முத்தமிழும் இணைந்த ஒரு உற்சவமாக இந்த பகல் பத்து ராப்பத்து உற்சவம் இருக்கும். முதல் நிகழ்வாக நடைபெறக்கூடிய பகல் பத்து உற்சவத்தின் பத்து நாட்களுக்கு அடுத்த தினமே வைகுண்ட ஏகாதசி. பொதுவா நிறைய பேர் இந்த வைகுண்ட ஏகாதசியை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க, சொர்க்கவாசல் வழியே நம்ம போனோம்னா நேரா சொர்க்கத்துக்கே போயிடலாம், நாம செஞ்ச எல்லா பாவமும் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு. அப்போனா மற்றவங்களுக்கு தீய செயலை செஞ்சுட்டு, மற்றவங்களை ஏமாத்திட்டு, அடுத்தவங்க சொத்தெல்லாம் திருடிட்டு, அடுத்தவர்களை சொல்லாலும் செயலாலும் காயப்படுத்திட்டு, தான் என்ற ஆணவத்தோடு எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற கர்வத்தோட இந்த சொர்க்கவாசலுக்குள்ள போனா சொர்க்கத்துக்கு போக முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பொதுவா எல்லாருமே இந்த வைகுண்ட வாசலை பத்தி தவறான அபிப்பிராயத்தோடையே பேசிட்டு இருக்கோம். ஆனா பெருமாள் மிக அற்புதமான சேவையா ஸ்ரீரங்கத்துல இதை காட்டுவார். ஸ்ரீரங்கத்துல இந்த வைகுண்ட வாசல் திறக்கிற நிகழ்வு நடக்குதுல்ல, அந்த நிகழ்வையே ரங்கநாதர் அரையர் சேவை அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியே பார்த்திருந்தோம் அரையர் சேவை அப்படின்னா என்னன்னு. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை முத்தமிழாக விண்ணப்பம் செய்யறது அப்படின்னு. வைகுண்ட ஏகாதசிக்கு முன் நடைபெறக்கூடிய பகல் பத்து உற்சவத்தின் போது அரையர்கள் அரையர் சேவை சாதிப்பார்கள். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று நம் பெருமாளே வந்து அரையர் சேவை சாதிப்பார். அதாவது பரமபத வாசல் என கூறக்கூடிய வைகுண்ட வாசலை திறக்க நம் பெருமாளான ரங்கநாதர் தன்னுடைய சன்னதியில் தயாராக இருப்பார். அன்றைய தினம் சுவாமி ரத்ன அங்கி சாத்தி ரொம்ப அழகா தன்னை தரிசிக்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்காக தயாராகி வருவார். இப்போ இந்த வைகுண்ட வாசல் பூட்டி இருக்கும். இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வெல்லாம் வைகுண்ட வாசலுக்கு பின்புறம் நடைபெறும். நாம் அனைவரும் பெருமாளின் வருகைக்காக வைகுண்ட வாசலுக்கு முன் காத்திருப்போம். இப்போ வைகுண்ட வாசல் பூட்டி இருக்கிறதுனால பின்புறம் நடைபெறக்கூடிய நிகழ்வு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்பெருமாள் தனக்கே உரிய ராஜ நடையில் தனது சன்னதியை விட்டு புறப்பட்டு இந்த sorgavasal பின் வந்து நிற்பார். அந்த சமயம் சொர்க்கவாசலுக்கு அருகில் ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்றின் அருகே பெருமாள் வந்து நிற்பார். இப்போ பெருமாள் தன்னுடைய சன்னதியில் இருந்து புறப்பட்டு வைகுண்ட வாசலுக்கு பின் இருக்கக்கூடிய அந்த கிணற்றின் அருகே வந்து நிற்கிறார். எதற்காக வந்திருக்கிறார்? அரையர் சேவை சாதித்து வைகுண்ட வாசலை திறப்பதற்காக வந்திருக்கிறார். இப்பொழுது பெருமாள் யாராக வந்திருக்கிறார் என்று தெரியுமா? நாம் அனைவருடைய ஆன்மாவின் ஒரு ஸ்வரூபமாக வந்திருக்கிறார். அதாவது நம்ம எல்லாருடைய ஆத்மாவை ரெப்ரசன்ட் பண்ணி பெருமாள் இங்க வந்திருக்கார். அனைவருடைய ஆத்மாவாக அவர் இருப்பதனால்தான் அவருக்கு பரமாத்மா என்று பெயர் வந்தது. இப்பொழுது பரமாத்மாவாக இருக்கக்கூடிய நம்பெருமாள் ஒரு கிணற்றின் அருகே வந்து நிற்கிறார். இந்த கிணறு வைகுண்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய விரஜா நதிக்கு சமமானது. அதாவது ஒரு ஆன்மா வைகுண்ட பதவியை நோக்கி புறப்பட்டு விட்டது. அப்படி புறப்பட்ட ஆன்மாவின் ஸ்வரூபம்தான் நம்பெருமாள். வைகுண்டத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த விரஜா நதியில் நீராடிவிட்டே செல்ல வேண்டும். விரஜா நதியில் நீராடக்கூடிய ஆத்மா புண்ணியம் செய்த ஆத்மாவாக இருந்தால் வைகுண்ட பதவியை நோக்கிய அதன் பயணம் தொடரும். புண்ணியம் செய்யாத ஆத்மாவாக இருந்தால் அதன் பயணம் விரஜா நதியிலே முடிந்துவிடும். இப்பொழுது ஸ்ரீரங்கத்தில் நம் ஆன்மாவின் ஸ்வரூபமாக விளங்கக்கூடிய நம்பெருமாளின் திருப்பாதங்களில் விரஜா நதிக்கு ஒப்பான அந்த கிணற்று நீரை சமர்ப்பணம் செய்வார்கள். அதன் பிறகு சுவாமி அந்த கிணற்றை தாண்டி வருவார். இப்போ அந்த ஆன்மா விரஜா நதியை கடந்து வைகுண்ட வாசலை நோக்கி செல்கிறது. இதுவரை சுவாமி மெதுவா வந்திருப்பாரு. இதுக்கப்புறம் வேகமா வந்து சொர்க்கவாசல் கதவை திறப்பார் பாருங்க. ஒரு சிங்கம் குகையை விட்டு வெளியே வந்தது போல இருக்கும் சுவாமியோட புறப்பாடு. சுவாமி வைகுண்ட வாசல் வழியா வரும்பொழுது சுத்தி இருக்க பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு அந்த கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லுவாங்க. கடைக்கோடியில ஒரு பக்தர் நிப்பாரு. கோவிந்தன் கண்ணுக்கே தெரியாத ஒரு தூரத்துல இருப்பாரு. அந்த பக்தர் கண்ணை மூடி கோவிந்தான்னு சொல்லி கண்ணை திறக்கிற நேரத்துக்குள்ள தூரத்துல இருந்த கோவிந்தன் அந்த பக்தர் பக்கத்துல வந்து நின்றுவாரு. பெருமாளே வந்துட்டியா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள மீண்டும் பெருமாள் அப்படியே பின்னாடி போவார். போன அதே வேகத்துல மீண்டும் முன்னோக்கி வருவார் பெருமாள். கிட்டத்தட்ட ஒன்று முதல் ஒன்றரை மணி நேரம் முன்னும் பின்னுமாக பெருமாள் நகர்ந்து ஒரு அரையர் சேவை எப்படி இருக்குமோ அதே போல சொர்க்கவாசலை திறந்து அந்த காட்சியை பெருமாள் காட்டுவார். ஒரு ஆன்மாவின் வைகுண்ட பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றத பெருமாள் ரொம்ப அழகா இந்த காட்சி மூலியமா எடுத்துரைப்பார். சரி, ஒரு ஆன்மாவுடைய வைகுண்ட பயணம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்றதுக்காக பெருமாள் வைகுண்ட வாசல் வழியா வராரு. அப்போ நாம எதற்காக வைகுண்ட வாசல் வழியா வரணும்னு தெரியுமா? நம்முடைய வாழ்நாள் இலக்கு எது, நாம் எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி கூறவே பெருமாள் நம்மையும் வைகுண்ட வாசல் வழியே அழைத்து வருகிறார். நீ அரசனானாலும் சரி, ஆண்டியானாலும் சரி, உன்னுடைய இந்த பயணம் இந்த சொர்க்கவாசலை நோக்கியே அமைந்திருக்க வேண்டும். இந்த சொர்க்கவாசலை அடைய வேண்டும் என்றால் விரஜா நதியை கடக்க வேண்டும். விரஜா நதியை கடக்க வேண்டும் என்றால் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆகவே வாழ்நாளில் அதிக புண்ணியம் செய்து சொர்க்கவாசலை வந்து அடைய வேண்டும் என்று நம் அனைவருக்கும் பெருமாள் இந்த வைகுண்ட ஏகாதசி மூலம் தெரியப்படுத்துகிறார். நற்குணங்களை உயர்த்தி இந்த சொர்க்கவாசல் வழியே நாம் வந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த ரங்கநாதர் நமக்கு வைகுண்ட பதவி அருள்வார். இந்த வீடியோல வைகுண்ட ஏகாதசியோடைய உண்மையான தத்துவத்தை பத்தி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவம் மற்றும் வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை நீங்க நேர்ல பார்த்த அனுபவம் இருந்தா உங்களுடைய அனுபவத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பகிர்ந்துக்கோங்க. அதே போல இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வைகுண்ட ஏகாதசியை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.